ரத்தசோகை, அதாவது அனீமியா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா, அது அயன் டேப்லெட்டோ இல்ல சிரப்போ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கணும். அதாவது அனிமியானுடைய கிரேடிங். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு ஹீமோகுளோபின் நார்மலா பதினொன்னுக்கு மேல இருக்கணும். அது பத்துல இருந்து பதினொன்னுக்குள்ள இருக்கிறப்போ அனிமியா வந்து நம்ம மைல்டு அனீமியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மைல்டு, மாடரேட், சிவியர் அப்படின்னு மூணா பிரிப்போம். ஸோ ஏழுல இருந்து பத்துக்குள்ள இருக்கிறப்போ அது வந்து மாடரேட் அனீமியா அப்படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து சிவியர் அனீமியானா ஹீமோகுளோபின், ரத்தத்துல இருக்க ஹீமோகுளோபின் அளவு வந்து ஏழுக்கு கீழே குறையிறப்போ. ஸோ இந்த மைல்டு அனீமியா கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த உடனே அயன் சிரப் அல்லது டேப்லெட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சிம்டம்ஸ் இல்லாத பட்சத்துல அவங்களுக்கு வந்து நம்ம பாக்குறப்ப, குழந்தைய செக் பண்றப்போ அனீமியா இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்ததுன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த டிவார்மிங்கான, குடற்புழு நீக்கத்துக்கான மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா டயட்ல அயன் நிறைய இருக்கிற மாதிரி ஃபுட் வந்து எடுத்துக்க சொல்லி அட்வைஸ் பண்ணுவோம். ஒருவேளை சிம்டமேட்டிக்கா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி அனீமியானுடைய தொந்தரவுகள் வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா அந்த பட்சத்துலாம் வந்து அயன் டேப்லெட்டோ இல்ல சிரப்போ ஸ்டார்ட் பண்ண வேண்டியது வரும்.